மேல் ராவந்தவாடி மனநல காப்பகத்தில் உணவு வழங்கிய அதிமுக அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் பெருமாள் நகர் ராஜன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஒன்றியம் மேல்பள்ளிப்பட்டு தென்பெண்ணை செய்யாறு இணைப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக திருவண்ணாமலை அம்மா பேரவை மாவட்ட செயலாளர், முன்னாள் மாவட்ட செயலாளருமான பெருமாள் நகர் கே ராஜன் கலந்து கொண்டு மேல்பள்ளிப்பட்டு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்த பின்பு அங்கன்வாடி மையம் அருகே மரக்கன்றுகளை நட்டார். அதன் பிறகு மேல் ராவந்தவாடி கிராமத்தில் இயங்கி வரும் மனநல காப்பகத்தில் அரச மரக்கன்றை நட்ட பின்னர் காப்பகத்தில் உள்ள மனநலம் குன்றிய குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு இனிப்புகள் கூடிய அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு தென்பெண்ணை சேயாறு இணைப்பு விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இதில் நூறுக்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உணவு வழங்கிய அனைவருக்கும் மனநல காப்பக குழந்தைகள் காப்பாளர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். கலாம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக ஸ்டெல்லா.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.